என்னப்பா பண்ண போற? நோ, தள்ளி போ.
யார் தெரியல.
உன்னை அடிச்சு தூக்கி போ, அஞ்சு நிமிஷம் ஆகாதுண்ணே எனக்கு. உன் பாவன் பார்த்துட்டு இருக்கேன் சரியா?
அண்ணே விடுங்க, வா பொழைச்சு போட்டு.
சரி, உன்னை டச் பண்ணவா? என்ன அடிச்சு பிடிச்சி
படிக்காம கொஞ்சம் ஆகலோ போடாம
மாட்டேன். யார் அடிக்க போற?
யார் அடிக்க போற?
என்னடா அது?
என்னப்பா நீ
என்னது?
மன்னிச்சிருப்பா சாமி, தெரியாம பண்ணிட்டேன் நாங்க ரெண்டு.
மச்சான் மச்சான் இப்போ மச்சான் தெரியுது.
என்ன மாப்பிள்ள,
என்ன மச்சான் நீங்கள் என்ன என்ன எதுக்கு மச்சான் இங்கே கூட்டி இருந்தியா?
அமெரிக்காவில் வந்தேன்ல, ரொம்ப டயர்டாக இருக்கு, அதான் சுற்றி பார்க்கணும்னு வந்தேன்டா.
ஆ சரி மச்சான், வாங்கிட்டு வந்தது எங்க?
இருக்குடா, வச்சிருக்கேன்டா.
சரி மச்சான், என்ன தங்கச்சி சோகமாக இருக்குது, என்ன தங்கச்சிட்ட பேசுங்க.
நான் தான் பேசுறேண்ணே, அதான் என்கிட்ட பேச மாட்டேங்குது.
தங்கச்சி பேசு தங்கச்சி. ஏன் தங்கச்சி
நான் என்ன தர பேச?
என்ன பேசுனா? மச்சான் தானா பேசு.
யாருக்கு யார் மச்சான்?
யாருக்கு யாரு மச்சானா?
ஆ
ஏய் மாப்பிள்ள, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா.
ஏ இங்கே பாரு, என்ன மச்சான்? மச்சான் மச்சான் விடுங்க மச்சான். ஏன் மச்சான்? அதான் கொஞ்ச நாள் தான் பொறுத்துக்கோ வாங்க.
சரி, நீங்க கொஞ்சம் போங்க, நான் எங்க அண்ணன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னடா பேச போறீங்க? சரி பேசிட்டு வரியா?
ஆ வரேன் மச்சான், போ ரெடி பண்ணி வைங்க வரேன்.
பார்த்து நல்ல முடிவா சொல்றா.
போங்க மச்சான், நல்ல முடிவா வரேன். என்ன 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 சொல்லு?
அவன் கூப்பிட்டா என் கூட வந்துடுவியா?
இல்லை தங்கச்சி, நீ வந்தீன்னா நல்லா சுறுசுறுப்பாக வரலாம்.
ஆ சரியா தெரியலனே, எனக்கு பிடிக்காது.
ஏன் அவன் தான் அவனை கூட்டிகிட்டு வர சொன்னாப்ல. ஏன் அவரோட விடு,
அவன் கூப்பிட்டு வந்தா நீ போ, என்ன ஏன் கூப்பிடுற?
நீனும் வந்தால் நல்லா இருக்குமா அதான் சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ
இருக்கு.
நானே மனசு சரியில்லாம மண்டை உடைச்சு கிடக்கேன், அது உனக்கு தெரியும்.
என்ன மனசு சரி என்ன மனசு சரியில்லை?
ம் ம்
இல்லை தங்கச்சி, அவன் கூப்பிட்டாப்ல, அதான் உன்னோட கூட்டிகிட்டு வந்தேன். இல்லை இப்போ என்ன பண்ணுவான்? இப்போ அவனை கிண்டல் பண்ணி நம்மளை கிண்டல் பண்ண வச்சால அதே மாதிரி இந்த இடத்துல அவனை கிண்டல் பண்ணி அவன் ஓட விட்டுறான்னா இப்போ திருப்பி வருது தங்கச்சிக்கு.
ம் சரி, சூப்பர். ம்
சரியா தங்கச்சி, இப்போ சிரிச்சு முதல்ல காட்டணும்,
ம் ஆனால் அவனை வந்தாலும் ஓட விடணும்.
ஓட விடுவான். வா.
சரி,
என்ன மச்சான் என்ன மச்சான் இங்கே உட்காந்துருக்கீங்க? மானு தண்ணி வைக்கிறீங்களா?
ஆமாம்,
ஏய் நான் காமெடியா?
ஏய் தங்கச்சி,
சூப்பர்ண்ணே.
ஆ என்ன மச்சான் இங்கே தனியாக வந்து?
என்ன மச்சான் பேச சொன்ன பேசிட்டியா?
ஆ ஆ அதெல்லாம் பேசிட்டேன் மச்சான்.
என்ன சொன்னான்?
இல்லை மச்சான், சரி வெளிநாட்டில் என்ன வேலை பார்த்திய?
வேற என்ன பண்ணுவாரு? கக்கூஸ் கழுவாரு.
கக்கி கொள்கிறோம் இல்லையா?
ஆமா
அடிச்சுக்கிறா.
ஏய்
ஆமா, அது மூஞ்சி பார்த்தா தெரியல.
என்ன என்ன மச்சான்
ஒருவேளை சர்க்கஸ் வேலை பார்த்துருப்பாரோ?
சரக்கேஸ் இல்லையா?
ஆ
இந்த கயிறு தொங்குவா அதுவா?
அப்படியே தான் இருக்கு. நல்லா பாரு, கருமணம்.
அம்மா குரங்கு மூச்சு மாதிரி தெரியுது.
டேய் என்னடா கிண்டலா?
ஆ
ஆமா குரங்கு, இந்த குரங்கு தாவிட்டு போமே.
தாவுமே பைத்தியம் அடிக்கிற மாதிரி.
ஆ அதே மாதிரி தான் இருக்கு மச்சான
நல்லா பாரு,
ஏய்
பார்த்தா.
நல்லா நீ பாரு.
சாத்திருவேன் உன்ன.
ஏன் மச்சான் உங்களை கிண்டல் பண்ணாம யார் மச்சான் கிண்டல் பண்ண போறேன்?
ஆ ஆனா நல்லா பாரு, அசல் குரங்காது.
மச்சான் தான் கிண்டல் பண்ண. குரங்கா? ஐயா விடுக்கா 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 மச்சான் அக்கா விடுக்கா.
நல்லா பாருன்னு, நல்லா பாரு, மூஞ்சிய பாரு.
டேய் உனக்காக பார்க்கறேன்டா.
நீ என்னப்பா பண்ண போற? ஆ
மச்சான் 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 மச்சான்
ஹலோ நோ, தள்ளி போ.
மச் மச்சான்
கைத்தை நெத்தி கொன்றுவேன்.
எதுக்கு?
ஆனால் இப்படி பண்ண மாட்டேன்.
ஆ
ஏன்னா உன்னை
ஆத்தாடியா
சீ, என்ன எனக்கு முட்டை கொடுக்குற?
ஏய் ஒரு அளவுக்கு தான்டா, தூக்கி போட்டு மெச்சிட்டு போயிடுவேன்.
தண்ணிக்குள்ள தள்ளி. ஆ யாரு
யாரையோ சொல்லு புரியவை.
அக்கா? இவர் என்னை மிதிச்சிருவாரா? ஆ என்னை மிதிச்சிருவீங்களா?
டேய் கூட்டம் நசியம் பாத்திரியா?
ஏய் வாயா. ஐயா ஏன் மச்சான் மச்சானா பேசிட்டு இருக்கேன், என்ன மச்சான் நீ கோவத்துல போயிட்டு இருக்க?
ஆ ஏய் நான் டேய் நான் யார் தெரியல.
யாரு?
துவாயில கக்குஸ் தானே கழுவுனா, வேற என்ன பண்ணா? ஆ அரை தர ஒன்றும் தெரியாது.
யா உன்னை அடிச்சு தூக்கி போடுவாங்க, அஞ்சு நிமிஷம் ஆகாதுண்ணே எனக்கு.
டேய் பார்த்து பேச சொல்கிறா.
உன் பாவன் பார்த்துட்டு இருக்கேன் சரியா?
அண்ணே விடுனே, பாவம் பொழைச்சு போட்டு.
என் தங்கச்சிக்காண்டியே பார்க்குறேன்.
ஏய்
சரி விடுனே, இல்லைன்னா சப்ப மேத்துரு.
கக்கூஸ் கல்யாணம் உங்களுக்கெல்லாம் பிடிக்காதா?
எங்களுக்கு பிடிக்காது.
அதுவும் ஒரு வேலை தானே. என் வேலை எனக்கு கௌரவம். நான் செய்யட்டு உங்கள் வேலையில யார் செய்வா? நாரிட்டேன் அப்படியே நீ அள்ளி போட்டுருவியா?
இருக்க நீங்க இருக்கீங்களா? ம் நோ, பிச்சு போடு.
கேட்டுருச்சு தங்கச்சி.
சரி உன்னை டச்சு பண்ணவா?
ஏய் யார்கிட்ட பேசுறடி?
என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது.
என்ன அடிச்சு பிடிச்சி
படிக்காம கொஞ்சுவாளோ? ஆ
கொஞ்சம் சொல்லு, அடிக்காம.
ஏய்
யார் தெரியாம பேசுறடா நீ?
நீ யாரா எனக்கு என்னடா?
நோ, கையாடி.
யார் தெரிஞ்ச நீ பேச மாட்ட.
ஏய் போடாமடா.
அண்ணே விடுனே, அவன் கிடக்கா
யாரா? டேய்
என்ன
பிஸ்கோத்து.
யார் அடிக்க போறா? யார் அடிக்க போறா?
இப்போ தெரிஞ்சா நான் யாருன்னு
டேய் டேய் நான் தெரியாம மட்டும் மச்சான் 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 தெரியாம.
தூக்கி போயிட்டு மெச்சிருவேன். ஒழுங்கா பேசணும்.
சரி சரி மச்சான் சரி மச்சான் இப்போ தெரியுது மச்சான் யாருன்னு.
பாவன்ட்டு மச்சான் சொல்லி விட்டா ஓர போற.
சரி மச்சான் சரி மச்சான் சரி மச்சான் இப்போ மச்சான் தெரியுது, இப்போ மச்சான் தெரியுது
மன்னிச்சிடுப்பா சாமி, தெரியாம பண்ணிட்டேன் நாங்க ரெண்டு.
மச்சான் மச்சான் இப்போ மச்சான் தெரியுது,
இப்போ தெரிஞ்சா நான் யாருன்னு?
வேணா எனக்கு காலில் வேணா கும்பிடு. போ சாமி.
இப்போ தெரிஞ்சா நான் யாருன்னு பாரு.
இப்போதான் தெரியுது மச்சான் யாருன்னு.
தூக்கி போயிட்டு மெச்சிருவேன் ரெண்டு பேரையும். பேசாமல் இருக்கணும்
சாமி அடுத்து நாங்க மணி
சரி மச்சான் சரி மச்சான் சரி
சரியா?
வச்சோம்ல, கிளம்பு.
மச்சான் சரி மச்சான். மச்சான் என்ன மச்சான் கல்லு?
விட்டு பாரு.
ஆ
என்னையும் அடிக்கிற?
சரி மச்சான் சரி மச்சான் விடுங்க மச்சான்.
எவ்வளோ தைரியம் உனக்கு?
ஹலோ ப்ளீஸ்
உனக்காக பார்க்குறேன். நான் ஜிம் மாஸ்டர், நூறு கிலோ அசால்ட்டாக தூக்குவேன். உங்களை நான் தூக்கி போட அடிச்சுட்டு போயின்னு இருப்பேன்.
மன்னிச்சுக்கோங்க, நீங்க அந்த பனியன் போட்டதுனால உங்களுக்கு தெரியல.
அதான் அதான் தெரியல,
ஆ ஆ செம்மையா இருக்கு மச்சான். ம்
மச்சான் உடம்பு பார்த்துல எப்படி இருக்கு மச்சான்? பயில் வேணும் மாதிரி
இங்க வெள்ளை பனியன் போட்டுருந்தாங்களே, தெரியல.
அதான் இப்போ கரெக்டாக தெரியுது ஜிம் பாடி மாதிரி.
ம்
பார்த்துல நாருன்னு.
சரி மச்சான் சரி மச்சான் தப்பா நினச்சி இவ்வளோ நேரம் பேசினேன், ஜாலியாக பேசினேன்.
தப்பா நினச்சிக்கிறாப்பா.
சரி மச்சான் சரி மச்சான் மச்சான் இவ்வளோ நேரம் பேசினதுலாம் சீரியஸாக நினச்சிட்டீங்களா?
ம்
ஏய் ரொம்ப நக்காதுல, அப்படியே ஒட்ட நெஞ்சா அப்படியே நக்கு போலையே.
சரி மச்சான் சரி மச்சான் சரி மச்சான்.
சரி ராகுல், நீங்க எங்களுக்கு பக்கம் நான் மச்சான் வாங்க மச்சான் போவோம்.
என்ன மச்சான்? ஏய் இவ்வளோ நான் தானே உனக்கு கூட இருந்தேன்.
என்ன ராகுல், இனிமே இந்த பக்கம் வரக்கூடாது, ஓட்டி போயிரு.
ஏய் ஏன் உடம்ப காட்டவா? ஆ
ஓட்டி போடு, உடம்பு யார் கட்டுவா?
ஏய் என்னடா மச்சான்?
மச்சான், நான் போவேன்.
ஏய், அதான் சொல்லிட்டால.
மச்சான் அதே மாதிரி எனக்கு ஒரு ஆள் கரெக்ட் கரெக்ட் பண்ணி கொடு மச்சான்.
போட போட
எப்படி மச்சான் உடம்பு ஏற்றுறது?
உங்க பக்கம் வராத. ஆ மச்சான் போலாம்.
தங்கச்சி தங்கச்சி
சொன்னா இது சும்மா சும்மா சாம்பிள் தான், இன்னும் நிறையா இருக்கு, காட்டுறேன் வா.
ஆ ஆ தெரியும் தெரியும். ஆ சரி வாங்க.
ஆள் டம்மி பீஸ் நினச்சா முரட்டு பீஸ் ஆளாக இருக்கா. இஞ்சி அடிக்க இவன்ட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இவன்ட்ட. இவன் என்னப்பா உடம்பு எப்படி வச்சுருக்கான்? ஏன் இவனை பனியில் கழட்டான் இப்போ தெரியுது எனக்கு. இல்லை ஓல ஆத்தாடி நேரம் ஊற்றி நேரம் ஆத்தாடி.